கரூர் சம்பவத்தை பொறுத்தவரையில உச்சநீதிமன்ற, மதுரை உயர் நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு விசாரணைக்கு எடுத்த பிறகு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதியினுடைய விசாரணை அவசியம் என்ன என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு அரசு பதில் கூற வேண்டும். மேலும் மேற்கூராய்வை பொறுத்தவரையிலே இரவோடு இரவாக நடந்ததன் காரணம் என்ன, அதனுடைய அவசியம் என்ன என்பதை வெளிப்படுத்தக்கூடிய கட்டாயத்தில் அரசு இருக்கிறது என்று தெரிவிக்க விரும்புகிறேன். உண்மை நிலை வெளிவர வேண்டும். நடுநிலையோடு வரும் தீர்ப்பே கட்சிகளுக்கும் மக்களுக்கும் வழிகாட்டுதலாக இருக்கும், தொண்டர்களுக்கும் வழிகாட்டுதலாக இருக்க முடியும். சிபிஐ விசாரணையே உண்மை நிலையை வெளிக்கொண்டு வர முடியும் என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக இருக்கிறது. இருமல் மருந்து அதன் அடிப்படையிலே குழந்தைகளுடைய இறப்பு தமிழகத்திற்கு மிகப்பெரிய தலைகுனிவு. கடந்த ஆண்டு சிஏஜி அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்படும் முறையான சோதனைகள் இல்லை என்று தெரிய வருகிறது. மருத்துவத்துறையினுடைய தமிழகத்தினுடைய நிர்வாக திறமை இல்லை என்பதற்கு இது எடுத்துக்காட்டாகவே இருக்கிறது. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது என்பதிலே மாற்றுக்கருத்து கிடையாது. தொடர்ந்து பல வருடங்களாகவே இந்த நிலை மாறவில்லை. அரசாங்கத்தால் இதை முறைப்படுத்த முடியவில்லை, சரிப்படுத்த முடியவில்லை, முற்றுப்புள்ளி வைக்க முடியவில்லை. இன்னும் சொல்ல போனால் கடந்த மூன்று ஆண்டுகளிலே பெண்கள் குழந்தைகள் மீதான பாலியல் சம்பந்தப்பட்ட குற்றச்சம்பவங்கள் ஐம்பது புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதம் அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு திராவிட மாடல் அரசினுடைய சாதனையாக இருக்கிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். மேலும் இணைய வழி குற்றத்தை பொறுத்தவரையில் ஒன்பது மாதத்தில் ஒன்று புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் புகார் இருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. சைபர் கிரைம் சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக இருக்கிறது. தீபாவளி நேரம், பண்டிகை நேரம், சாதாரண மக்கள், ஏழை எளிய நடுத்தர மக்கள் தங்கள் ஊருக்கு மகிழ்ச்சியாக பயணம் செய்யக்கூடிய நேரத்திலே தனியார் ஆம்னி பஸ்ஸினுடைய கட்டணம் பல மடங்கு உயர்ந்திருப்பது எல்லோருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்துகிறது. இதை கட்டுப்படுத்தக்கூடிய உயரிய நிலையிலே தமிழகத்துடைய போக்குவரத்து துறை செயல்பட வேண்டும்.
நெல் கொள்முதல் அவசரம் அவசியமாக இருக்கிறது. தீபாவளியை விவசாயிகள் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்றால் இதற்கு அரசு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இலங்கையுடைய கடற்படை கொள்ளையர்கள் மற்றும் இலங்கையுடைய கடற்படையாலே நம்முடைய நாகை மீனவர்கள் சமீபத்திலே தாக்கப்பட்டிருக்கிறார்கள், கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மீனவர்கள் அச்சத்தோடு கடலுக்கு வாழ்வாதாரத்துக்கு செல்வதை ஒருபோதும் ஏற்க முடியாது. மத்திய மாநில அரசுகள் இணைந்து இதற்கு முடிவு கட்ட வேண்டும். குறிப்பாக மத்திய அரசினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இலங்கை அரசோடு கண்டிப்போடு பேச வேண்டும் என்று தமாக வலியுறுத்துகிறது. தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே வெற்றி பெற அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களது பிரச்சாரம் தமிழக மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறது. அத்தகைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றியை உறுதி செய்யும் வகையிலே பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களது வெற்றி பயணம் இன்று மதுரையிலே துவங்குகிறது. அந்த வெற்றி பயணம் முழுமையாக வெற்றி பெற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே உளமாற வாழ்த்துகிறேன்.
இப்ப பீகார்ல வந்து அவங்க இந்தியா கூட்டணி சார்பில் வந்து வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எப்படி இருக்கு? என்டிஏ கூட்டணிக்கான வெற்றியை வந்து பாதிக்கிற மாதிரி தான் இருக்கு.
யார் சொல்லியிருக்கா?
தேஜஸ்வி முதலமைச்சர்.
பீகார் பொறுத்தவரையில கடந்த ஐந்து ஆண்டுகளிலே பல மாநிலங்களுக்கு இணையாக பல மடங்கு பல துறைகளிலே உயர்ந்திருப்பதற்கு காரணம் அங்கே பாஜக முதல்வர் நிதிஷ் கட்சி இணைந்து ஆட்சி செய்கிறது. மேலும் மத்திய அரசுக்கு ஒத்த கருத்துடைய ஆட்சி, மத்திய மாநில திட்டங்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்றடைந்திருக்கிறது. எதிர்பார்ப்புக்கு மேல் பீகார் இன்றைக்கு வளர்ந்து உயர்ந்து நிற்கிறது. இத்தகைய நல்ல சூழலிலே பீகாருடைய வளர்ச்சி தடைபடாமல் இருக்க மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றியை பீகார் வாக்காளர்கள் உறுதிப்படுத்தக்கூடிய சூழலிலே இருக்கும்போது வாக்காளர்களை திமுகவினுடைய வாக்கு கொடுத்து ஏமாற்றியது போல அதே பாணியை தேஜஸ்வி அவர்கள் கடைபிடிக்க நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் எடுபடாது. பீகார் மக்கள் விழித்துக் கொள்வார்கள். தமிழக மக்களை போல் மீண்டும் அவர்கள் ஆட்சியாளர்களிடம் ஏமாற தயாராக இல்லை என்பது போல மீண்டும் இந்தி கூட்டணிக்கு அவர்கள் வாக்களிக்க தயாராக இல்லை.
அந்த ப்ளூ ஸ்டார் திட்டம் வந்து தவறானது, இதனால இந்திரா காந்தி அவர்களுக்கு அப்போ வந்து ஆபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி இப்ப ப சிதம்பரம் வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது சொல்றேன், அது வந்து அன்றைக்கு இருந்த ஆட்சி என்ன, அதிமுக அன்றைக்கு இருந்த ஆட்சி வந்து காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி. எனவே இன்னும் அதில் வந்து ஆழமான கேள்விகளுக்கும் பதிலுக்கும் காங்கிரஸ் கட்சி பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது.
தேர்தல் வரதுனால தான் அந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இத்தனை ரூபா குறைக்காதவங்க இப்பயே குறைக்கிறாங்க.
நீங்கள் ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது படிப்படியாக நாட்டினுடைய உயர்வுக்காக மத்திய அரசு எடுத்த முடிவு. மேலும் ஜிஎஸ்டி வரி குழு என்பது அனைத்து மாநிலங்களிலும் இருக்கிற நிதியமைச்சர்கள் பங்கு கொள்கின்ற குழு. தொடர்ந்து எல்லா வருடமும் இது போன்ற கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. படிப்படியாக ஆலோசித்து உரிய நேரத்திலே சரியான முறையிலே மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையிலே மத்திய அரசு இந்த முடிவை எடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஜிஎஸ்டி வரி குறைவினால் மக்களுடைய சுமை மட்டும் குறையவில்லை, மாறாக மத்திய அரசு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு சேமிப்பை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை.
ஏன் மத்திய அரசு வந்து
இன்னும் சொல்ல போனால் இந்த அரசு பொருளாதார ரீதியாக கோவிட் நேரங்களிலே வளர்ந்த நாடுகள் செய்ய முடியாத சாதனையை என்டிஏ அரசு செய்திருக்கிறது. எண்பது கோடி மக்களுக்கு உணவளித்து நாட்டை காப்பாற்றிய அரசு என்டிஏ அரசு என்றால் பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு படிப்படியாக வலுவான முறையை ஏற்படுத்தி தற்போது இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள்.
ஏன் மத்திய அதாவது மத்திய அரசு வந்து என்னன்னா வட மாநிலங்களுக்கு பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிராவுக்கு வந்து கூடுதல் நிதி ஒதுக்கியிருக்காங்க. தமிழகத்திற்கான தென் மாநிலங்கள்ல குறிப்பா தமிழகத்திற்கான நிதி
மாநிலங்களுக்கு ஏற்றவாறு அதற்கு பயன் தரும் வகையிலே மத்திய அரசு மாற்றாந்தான் மனப்பான்மை இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழக அரசும் வெளிப்படை தன்மையோடு செயல்பட வேண்டும் என்பதுதான் பயனாளிகளுடைய விருப்பமாக இருக்கிறது, மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. மக்கள் வரி பணம் வீணாகக்கூடாது, ஊழலிலே சிக்கி தவிக்கக்கூடாது.
தமிழ்நாட்டுல பல பிரச்சனைகள் இருக்கு. இதை தவிர்த்துவிட்டு காசா மக்களுக்காக போகணும்னு சொல்லி திமுக போராட்டம் பண்ணியிருக்காங்க.
முதல்ல தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய கட்டாய நிலையிலே ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். அதை செய்ய தவறிய ஆட்சியாளர்கள் என்றால் இந்த கேள்வி எழப்படுகிறது, இல்லை என்றால் இந்த கேள்வி எழப்படாது. இன்னொரு நாட்டு மக்கள் மீது அக்கறையோடு அவர்கள் மீது பரிதாபம் காட்டுவதில் எந்த தவறும் கிடையாது. இலங்கைக்கும் நேபாளுக்கும் பங்களாதேஷுக்கும் பாதிக்கப்பட்ட பல நேரங்களிலே இந்தியா உதவி இருக்கிறது. கோவிட் நேரங்களிலே மிகப்பெரிய உதவியெல்லாம் செய்திருக்கிறார். ஆனால் தமிழகத்திற்கு கொடுத்த வாக்குறுதியை மக்களுக்கு நிறைவேற்றாமல் அதை மூடி மறைக்க, திசை திருப்ப உலகளவிலான செய்திகளுக்கு திமுக செல்வது என்பது தமிழக மக்களை முட்டாளாக்க நினைக்கிறது. இனிமேல் ஒருபோதும் தமிழக மக்கள் உங்களிடம் ஏமாற தயாராக இல்லை. இல்லை, அது தலைவராக இருந்தாலும் சரி, தொண்டராக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதனாக இருந்தாலும் சரி, சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. சட்டம் தன்னுடைய கடமையை முறையே சரியே செய்ய வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய விருப்பமாக இருக்க முடியும்.
ஐயா, ஐயா.